பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். திருத்துவ பண்டிகைக்கு பிந்தின பதினேழாம் ஞாயிறுக்குரிய பிரசங்க வாக்கியம் மார்க்கு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி ஏழு. ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, எங்கள் வாக்கு மாறாத தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். காரணம், கடந்த நாட்களையெல்லாம் எங்களை சுகபத்திரமாய் காப்பாற்றி ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்தீர். இப்போதும் கூட இந்த தொழுகையிலே உம்மை துதித்த மக்களாகிய நாங்கள் உம்முடைய திருவசனத்தை தியானத்தை கேட்பதற்காக ஆவலாய் இருக்கிற பொழுது நீர் பேசும் சுவாமி. மார்க் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்திலே இயேசுவும் சீஷர்களும் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள், சீஷருடைய எண்ணங்கள், ஜனங்களுடைய எண்ணங்கள், இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசங்கள், இவைகளை குறித்து நாங்கள் தியானிக்கிற பொழுது இதனுடைய ரகசியத்தை நாங்கள் புரிந்து கொண்டு விசுவாசத்தில் தொடர்ந்து வாழ எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் நேசிக்கப்பட்ட அருமையான திருச்சபையாரே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். கடந்த ரெண்டு மூன்று வாரமாக மார்க்கு சுவிசேஷத்தை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இயேசு சாமி மறுரூப மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தபோது அநேக அற்புத அடையாளங்களை செய்து கொண்டு வந்தார். கூடவே சீஷர்களும் புறஜாதி மக்களும் ஜனங்களும் கூடவே வேத பாரகர் பரிசேயர்கள் எல்லாரும் கூடவே வருகிறார்கள். எல்லாவற்றையும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது இயேசு ஆண்டவர் தம்முடைய பாடுகளை குறித்து அறிவிக்கிறார். முப்பத்தி ஓராம் வசனம், மனுஷகுமாரன் மனுஷ கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், கொல்லப்படுவார்கள், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுப்பார் என்று சொல்லி கொண்டு வந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் கேட்கவும் பயந்தார்கள். இதுதான் முதலாவது நடந்தது. இயேசு ஆண்டவர் அவருடைய உபதேசம், அவருடைய வல்ல செயல்கள், அவருடைய அற்புதங்கள், குறிப்பாக அவர் வியாதியஸ்தர்களை சுகப்படுத்தினது, பேய்களை துரத்தினது, இதெல்லாம் பார்த்த ஜனங்கள், சீஷர்கள் என்ன யோசித்தார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை நாம் ஒரு அரசனாக நியமிக்கலாம், ராஜாவாக அவரை உட்கார வைத்து விட்டால் நம்ம எல்லாரும் ஆளுக்கு ஒரு பதவி வாங்கி கொண்டு அந்த ராஜாங்கத்திலே நாம் வாழலாம் என்று சீஷர்களும் புறஜாதி மக்களும் பொதுவான ஜனங்களும் நம்பினார்கள். ஏன்னா எல்லா வல்லமை அவர்கிட்ட இருக்குது, எல்லாரையும் அவர் அரவணைக்கிறார். ஜனக்கூட்டம் அவர் நாளுக்கு நாள் திரளாய் வருகிறார்கள். ஆனால் இயேசு என்ன சொன்னார்? நான் இந்த உலகத்திலே ஆளுவதற்காக வரவில்லை, பாடுபடும்படியான மேசியாவாக வந்திருக்கிறேன். அந்த பாடுகளை உங்கள் மூலமாக நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். நீங்கள் தான் எனக்கு பாடுகளை கொடுக்க போகிறீர்கள், என்னை அடிக்க போகிறீங்க, சிலுவையை சுமக்க எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க, என்னை அடித்து என்னை என்னை சிலுவையில் சாகடித்து என்னை அடக்கம் பண்ண போகிறீங்க. ஆனால் மூன்றாவது நாள் உயிரோடு எழுவேன் என்று தம்முடைய மரணத்தை குறித்து இரண்டாவது இது இரண்டாவது முறையாக அறிவிக்கிறார், அனௌன்ஸ் பண்ணுறார். அப்போது ஒருத்தர் தம் மரணத்தை பற்றி சொல்கிறாருன்னா அவர் நல்ல நிலைமையோடு சொல்ல மாட்டார், வேதனையோடு தான் சொல்லணும். உதாரணமாக ஒரு பேஷண்ட்டு போகிறாரு, டாக்டர் சொல்கிறாரு இன்னும் அஞ்சு நாள் தான் இருப்பீங்க, அதுக்கு மேலே வாழ முடியாதுன்னு சொல்கிறாரு. அவர் வந்து வீட்டில் சொல்கிறாரு, டாக்டர் இப்படி சொல்லிட்டாரு, அஞ்சு நாள் தான் வாழ போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவாரா? வேதனையோடு தான் சொல்லுவார், மனபாரத்தோடு தான் சொல்லுவார். அது சொல்ல கூட மாட்டாங்க சில பேர். இயேசு அதை சொல்கிறார். இயேசு சொல்லும்போது அவங்க காதுலையும் வாங்கிக்கல, ஆ மனசுலையும் அவங்க ஏற்றுக்கல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு புரியல, அவங்களுக்கு அது விளங்கலை. இவர் ஏன் பாடுபடணும்? இவர்கிட்ட அதிகாரம் இருக்குது, சுகப்படுத்துகிறாரு, நல்ல உபதேசம் இருக்குது, நல்லா பேசுகிறாரு, நல்லா ப்ரீச் பண்ணுறாரு, டீச் பண்ணுறாரு, பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கார், மேசியான்னு சொல்லிட்டு நம்ம நம்புகிறோம். அவங்களுக்கு புரியல, இவர் போய் பாடுபடணுமா? காரணம் என்னென்னா அதுக்கு அடுத்து வருது, இவங்க கீழே அவர்கிட்ட தூரமாக இருந்து ஒருத்தரோட ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணுறாங்க. என்ன வாக்குவாதம்? Who is the greatest? யார் பெரியவர்?
நமக்குள்ள யார் பெரியவன், யார் தலைவன், யார் அதிகாரம் உடையவன், யார் மதிப்பு மிக்கவன், யார் இந்த ராஜ்யத்தில் உயர்ந்த இடத்துல உட்காரக்கூடியவன் என்று ஒருத்தரோட ஒருத்தர் பதவிக்காக என்ன செய்கிறாங்க, வாக்குவாதம் பண்ணிருக்கிறாங்கோ. ஆனால் இயேசு சொல்றத அவங்க கேட்கவே இல்லை. அதே மாதிரி தான் எரேமியா புத்தகம் பதினோராம் அதிகாரத்தில் ஏழு எட்டு ஒம்பது வசனத்தில் கடவுள் ஜனங்களோடு பேசும்போது, கடவுள் தீர்க்கதரிசி மூலமாக வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது அவங்க என்ன செஞ்சாங்க பாருங்க. எரேமியா பதினொன்று ஏழு எட்டு ஒம்பது.
நான் உங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின நாள் முதல் இந்நாள் மட்டும் நான் அவர்களுக்கு திடசாட்சியாய் என் சத்தத்தை கேளுங்கள் என்று ஏற்கனவே சாட்சி விளங்க விளங்கத்தக்க விதமாய் எச்சரித்து வந்தேன்.
ம் ம் ஆ ம் ம்
ஆனால் ஆனாலும் அவர்கள் கேளாமலும் தங்கள் செவியை சாயாமலும் போய் அவரவர் தம் தம் பொல்லாத இருதய கடினத்தின் நிமித் கடினத்தின்படி நடந்தார்கள். ஆதலால் நான் அவர்கள் செய்யும்படி கட்டளையிட்டதும் அவர்கள் செய்யாமற் போனதுமான இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளையெல்லாம் அவர்களுக்கு பலிக்க பண்ணுவேன் என்று சொல் என்றார்.
போதும். ஆகவே நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். என்னன்னு, எப்பா உங்களுடைய முற்பிதாக்களை தான் நான் எகிப்து நாட்டிலிருந்து விடுதலை பண்ணி பாலும் தேனும் வழிந்தோட தேசத்துக்கு உங்களை வழிநடத்தி கொண்டு போகிறேன். நான் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன், நான் தான் உங்களுக்கு தண்ணி கொடுத்தேன், நான் தான் அந்த தேசத்தை உங்களுக்கு ஆயத்தம் வச்சிருக்கிறேன், நான் தான் உங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் கேட்கலையே, காது கொடுத்து கேட்கலையே, இருதயத்தில் அதை நீங்கள் எழுதலையே, அதை நீங்கள் படிக்கலையே, அதை நீங்கள் பின்பற்றலையே. ஆகவே எரேமியா அந்த ஜனங்களுக்கு போய் சொல்லு, இவங்களுக்கு நான் தண்டிப்பேன்றார். இங்கே தன்னுடைய மரணத்தை அறிவிக்கிறாரு. இவங்க காதில் கேட்காம ஒருத்தரோட ஒருத்தர் பதவிக்காக போட்டி போட்டு பேசினாங்க, வாக்குவாதம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ கடவுள் ரொம்ப வேதனைப்படுறார், ரொம்ப கஷ்டப்படுறார். இன்றைக்கி உலகத்தில், வீட்டில், சபையில், அரசியலில் இன்னைக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? யார் பெரியவன்? வீட்டில் கூட நான் தான் பெரியவன் சொல்லுவாங்க. ஏன்னா சொத்து நிறைய இருந்துச்சுனாக்கா மூத்த மகனோ இல்லை இளைய மகனோ நான் தான் பெரியவன். சபையில் நான் தான் பெரியவன், ஊரில் நான் தான் பெரியவன், அரசியலில் நான் தான் சீனியர், நான் தான் பெரிய அரசியல்வாதி, நான் தான் அந்த காலத்துலேருந்து ஜெயிலுக்கு போனேன். இப்படி உலகம் முழுவதும், சபை முழுவதும், தேசம் முழுவதும் நான் யா எவன் பெரியவன் என்ற கேள்விக்குறி இருக்கிறது இது உலகத்தில். இதுக்கு விடை என்னன்றார் ஆண்டவர் ஏசாமி, நீ பெரியவனாய் இருக்க விரும்பினால் என்ன செய்யணும்? நீ தலைவனாய் இருக்க விரும்பினால் என்ன செய்யணும்?
எல்லாருக்கும் கடையவனாய்.
நீ தொண்டனாக இருக்கணும், கடையவனாக இருக்கணும்.
நீ தலைவனாக இருக்கிறவன் பணிவிடைக்காரனாக இருக்கணும். நீ தலைவனாக இருக்கிறவன் அடிமையாக இருக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். வேதத்தில் அழகாக சொல்றார். ஏன்னா நான் பணிவிடை செய்தேன், நான் அடிமையைப் போல சீஷருடைய கால்களெல்லாம் கழுவின்னு வந்தார். அடிமை செயல்பாடு, தொழிலாளி, முதலாளி, தொண்டனா உங்களுக்கு கலிலேயா, யூதேயா, சமாரியா அந்த மூன்று தேசங்களில் கால்நடையாக போய் ஜனங்களை பிரசங்கம் பண்ணி, ஜனங்களை சுகப்படுத்தி, ஜனங்களை பாவ மன்னிப்பு கொடுத்து, ஜனங்களை மீட்கும்படியாக நான் உங்ககிட்ட வந்தேன். நான் உங்களுக்கு முன்மாதிரி. ஆனால் நீங்கள் பதவிக்காக போட்டி போட்டு இப்படி பேசுறீங்களே, அது உங்களால் முடியாது, அது உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் இயேசு அவங்களுக்கு கற்பிக்கிறார். இன்னைக்கு நமக்கும் கற்பிக்கிறார். நமக்கு கூட அந்த எண்ணம் இருக்குது, நான் தான் பெரியவனாகணும், நான் தான் மூத்த ஆளாகணும், மூத்த ஐயராகணும், மூத்த மகனாகணும், என்கிட்ட தான் எல்லாம் அதிகாரம் வரணும், நான் தான் அந்த வீட்டை நடத்தணும், நான் தான் அந்த சபையை நடத்தணும் அப்படின்னு நமக்கு கூட மனசுக்குள்ளே வருது. அது சாதாரணமானது. ஆனால் அது வரும்போது என்னவா இருக்கணும்? பணிவிடைக்காரனாக இருக்கணும். நம்ம தேடி போய் பண்ணி அவங்களுக்கு உதவி செய்யணும், நம்ம ஆதரவாக இருக்கணும் என்று இவர் சொல்றாரு. அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் பாருங்க. அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. முப்பத்தி ஆறாம் வசனம்.
ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அதை அவர்கள் நடுவிலே நிறுத்தி அதை அணைத்து கொண்டு, இப்படிப்பட்ட சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் நாமத்தினாலே ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அல்ல, என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை ஆண்டவர் அப்பவே சீஷருக்கு முன்பாக, ஜனங்களுக்கு முன்பாக அந்த குழந்தையை எடுத்து அதை மடியில் வச்சு அதை அரவணைத்து கொண்டு, எந்த பிள்ளையை போல யார் மனசுக்கிறாங்களோ, செயல்பாடுகள் இருக்கிறதோ, குணம் இருக்கிறதோ, தன்மைகள் இருக்கிறதோ, பொறுமை இருக்கிறதோ, அது அதனுடைய முகத்தை பா முகம் மாதிரி, அந்த முகத்தை போல அது எப்படி எல்லா எந்த பொறாமை பொச்சும் இல்லாமல் இருக்குதோ, அந்த மாதிரி எந்த குழந்தையை யார் ஏற்றுக்கொள்கிறானோ அவன் தான் கடவுள் ராஜ்யத்தில் போக முடியும். அவன் தான் பெரியவன், அவன் தான் உயர்ந்தவன் என்று இயேசு சாமி அழகான ஒரு உவமையை சொன்னார். ஆனால் அது கூட அவங்க காதுக்கு விழலை, அதை அவங்க கவனிக்கவே இல்லை. பதவி கிடைச்சா போதும், அதிகாரம் கிடைச்சா போதும், உயர்ந்தா மட்டும் போதும், அந்த ஸ்தானம் மட்டும், வசதியான மட்டும் போதும் அப்படின்னு அவங்க அந்த காலத்துலையும் சரி இந்த காலத்துல நம்ம நினைக்கிறோம். நான் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். என்னன்னா, ஒரு வீட்டில் சோஃபாவில் அம்மா உட்காந்துக்கிறாங்க, பையன் உட்காந்துக்கிறான். அம்மா பையன் நல்லா பேசியிருந்தாங்க. பையன் நல்லா வாலிபான் பையன், அவன் கையில் செல் எடுத்துன்னு அவன் அதை பார்த்துட்டே இருக்கிறான். ரொம்ப சீரியஸாக பார்த்துட்டே இருக்கிறான். ஆ, திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது.
ஹார்ட் அட்டாக் வந்த உடனே அந்த அம்மா துடிக்கிறாங்க, அவனை போட்டு அடிக்கிறாங்க. அவன் அப்போ கூட அம்மாவை பார்க்காதே இந்த செல்லவே பார்த்துன்னு சிரிச்சுன்னு விளையாண்டுக்கிறான். அவன் கீழே விழுறாங்க, மேலே விழுறாங்க, அவனை அடிக்கிறாங்க, அவன் காலை தொடை அடிக்கிறாங்க, கை அடிக்கிறாங்க. அவன் பார்க்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை, அப்படியே பார்த்துக்கிறான். திடீர்னு அந்த வீட்டில் அந்த பையனுக்கு அக்கா வந்துச்சு. அக்கா வந்த உடனே அம்மா கீழே விழுந்துக்கிறாங்க. தூக்கி உட்கார வச்சு அவனை அடிக்கிறான். டேய், ஏன்டா அம்மா விழுந்துக்கிறான் பாடுறான். அப்போ கூட அவன் என்ன பண்ணுறான், அந்த செல்லவே பார்த்துக்கிறான். அப்புறம் அந்த பா-, அந்த பாப்பா என்ன பண்ணுச்சு, அவனை கூப்பிட்டு தூக்கின்னு வண்டியில் வச்சுன்னு போகிறாங்க. வழியில் அந்த அம்மா செத்துட்டாங்க. இதுக்கு காரணம் யார்? அந்த பையன். அவன் காது கொடுத்து கேட்கல, அந்த அம்மாவையும் பார்க்கல, அவன் கவனிக்கலை. அவன் தன்னுடைய போக்கிலே போனதுனால பக்கத்தில் இருந்த அம்மா செத்து கிடக்கிறான். இப்படி தான் அடுத்தவங்க துன்பத்தையும் வேதனையும் நாம் பார்க்காத போது, கேட்காத போது அங்கே பெரிய நஷ்டம். இங்கே சீஷர்கள் இயேசுவின் உபத்திரவத்தையும் பாடுகளையும் சிலுவையும் அவங்க ஏற்றுக்கொள்ளாதனால அங்கே மரணம் வருகிறது. சீஷர்கள் இங்கே அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஆம்பூர்ல ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பையன், நல்ல வாலிபன் பையன், அஹ், செல்லு பார்த்துன்னு வந்துனே இருந்தான். ஜனங்கள்லாம் கத்துறாங்க, டேய் வண்டி வருது வண்டி வருது. அவன் செல்லே பார்த்து வந்தான். கெட்ட வந்து ஆறுன்னு அடிச்சான் பாரு, ஓடுற மாதிரி பயந்துட்டு என்ன பண்ணிட்டான், காலை கீழே விட்டான், அங்கேயே செத்துட்டான். ஆமாம், அவன் காது கொடுத்து கேட்கல, அவன் பார்க்கவும் இல்லை, அவனுடைய கவனம் எல்லாம் இந்த செல்லில் போச்சு, உயிரே போச்சு. அந்த மாதிரி சீஷர்கள் இயேசுவின் வார்த்தையை கேட்க முடியல, பார்க்க முடியல, செய்ய முடியல, கீழ்ப்படிய முடியல, பின்பற்ற முடியல. அதனால தான் கடவுள் இயேசு கிறிஸ்துங்க கண்டிக்கிறார். நீ பெரியவனாய் இருப்பதற்கு தகுதியே கிடையாது. பெரியவனாய் இருக்கிறவன் நாலு காரியம்: பணிவு வேண்டும், கடைசி தொண்டனாய் இருக்க வேண்டும், சிறியவர்களுக்கு சேவை செய்யணும், அடிமை போல் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நாலு தான். இது நாலு யாருக்கிட்ட இருக்குதோ பதவி தேடி வரும், பதவி தேடி வரும். பதவி இந்த காலத்துல என்ன பண்றாங்க, இவங்கள தேடி போய் பிடிச்சிக்கிறாங்க. பணத்தையும் பொருளையும் செலவிடப்பட்டு பதவியை பிடிக்கிறாங்க, அந்தஸ்தை பிடிக்கிறாங்க, சேரை பிடிக்கிறாங்க. ஆனா அது கடைசி வரைக்கும் இல்லாம அது இல்லாம போயிடுது, அது நஷ்டமாயிடுது, அல்லது பெரிய அழிவு, பெரிய சாபம் ஆயிடுது பதவி. ஆனால் ஏசாமி சொல்றது, நீ பெரியவனாய் இருக்க விரும்பினால் உங்கள்கிட்ட பணிவு வேணும், உங்கள்கிட்ட சேவை மனப்பான்மை வேணும், நீ ஏழைகளை ஏற்றுக்கணும், நீ அடிமை போல் நடந்து கொள்ள வேண்டும். இது சிறந்தது, இது உண்மையானது.
ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், ஆ, இதற்காகவே நான் உங்களை மீட்கவே வந்தேன், தெரிந்து கொண்டேன், ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று உங்களை நான் அழைக்கிறேன். ஆகவே அன்பானவர்களே, நாள்தோறும் சிலுவைகளை சுமந்து செல்வதுவே மோட்ச பயணம். இயேசுவிடம் நாள்தோறும் பயணிப்பது நம்முடைய கடமை. இயேசுவோடு கூட போறது, மோட்சத்துக்கு போறது. இந்த பயணத்தில் ஒரு பதவி வரலாம், பட்டம் வரலாம், தலைவன், அதிகாரம், புகழ், பெருமை எல்லாம் வரலாம். அதை பார்த்து நம்பாதீங்க, அதை பார்த்து ஏமாறாதீங்க. அது கொஞ்ச நேரம் வரும், பதவி, பட்டம், செல்வம், அது போயிடும், அழிஞ்சிடும். ஆனால் இயேசுவையே, கடவுள் ராஜ்யத்தையே அதை நீங்க அந்த பயணத்தில் உண்மையா போயினே இருக்கணும். அப்படி போனவங்க ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், நியாயாதிபதிகள், அப்போஸ்தலர்கள், பிறகு சீஷர்கள் எல்லாரும் அப்படி போனனால தான் இன்றைக்கி அவங்க கடவுள் ராஜ்யத்தில் மிக சிறப்பாய் ஆண்டவரை துதித்து கொண்டு வணங்கி கொண்டு அங்கே அவர்கள் வெண்ணாடை தரித்தவர்களாய் இன்றைக்கு வீற்றுக் கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆகவே இன்றைக்கு நாம் பணிவு, பண்பு, தாழ்மை, வெறுமை, விட்டு கொடுத்தல், மன்னிப்பு இவைகளை இயேசு கற்றுக் கொடுத்தார் சீஷர்களுக்கு. இதுதான் உயர்த்துவதற்கு நமக்கு தகுதி, வேற எதுவுமே கிடையாது. சிறுவர்களை ஏற்றுக்கொள் என்று சொல்கிறார். அடுத்தவருடைய நலனில், சிறியவர்களின் நலனில் முன்வந்து செய்வது இறை ஆட்சி, வேற எதுவும் எந்த ஆட்சி கிடையாது. அதனால்தான் பைபிளில் சொல்லுது, நிருப வாக்கியத்தில் ஜேம்ஸ் நாலு பத்தில், ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் உயர்த்துவார். யாக்கோபு நாலு ஆறுல சொல்லுது, இருமாப்புள்ளவர்களுக்கு கடவுள் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். மூணு பதினேழுல சொல்லுது, பரத்தில் வருகிற ஞானம் எது என்று கேட்டால் சுத்தம் உள்ளது, சமாதானம் உள்ளது, பொறுமை உள்ளது, இணக்கம் உள்ளது, நற்கனிகள் நிறைந்தது, நீதியாகிய கனி கொடுக்கிறது, அது மாறாது, அது மாயமற்றது. இதெல்லாம் பரத்திலிருந்து வருகிற ஞானம். அதை கடவுள் நமக்கு தருகிறார். பணிவோடு இருக்கிற மக்களுக்கு தருகிறார், தாழ்மையோடு இருக்கிற மக்களுக்கு தருகிறார், சேவை செய்கிற மக்களுக்கு தருகிறார். கடவுள் பக்தியிலும் வளர் பயத்திலும் வளர்க்கிற குடும்பத்திற்கு, பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு தருகிறார். இதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்ம குடும்பத்தில், சபையில், நம்முடைய ச-, சமுதாயத்தில் இப்படிப்பட்ட குணங்கள் யாருன்னா இருக்கிறாங்களா பாருங்க. அப்படிப்பட்டவங்களை கடவுள் உயர்த்துவார். ஏதோ ஒரு வழியில் அந்த குடும்பத்தை, பிள்ளைகளை உயர்த்துவார், கண்டிப்பாக உயர்த்துவார். நீங்கள் அதை சோதிச்சு பார்க்கணும். ஆகவே ஆண்டவருடைய வசனம் இன்றைக்கு நமக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களும் சிந்தனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்வதாக. ஆமென்.